உமன்ஸ் ஹெல்த் பார்த்துக்கணும். பட் அடிப்படையா நீங்க பார்த்தீங்கன்னா, why we are concentrating on women's health? ஏன்னா ஒரு the lady of the house is very important. இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா, I'm a doctor, நீங்களும் ஒரு ப்ரொஃபஷன்ல இருக்கீங்க. எல்லாருமே மேடம் சொன்ன மாதிரி பல துறைகள்ல வந்து பெண்கள் வந்து இருக்காங்க. பட் அடிப்படையா வந்து நம்ம ஊர்ல, globally everybody is there in all professions, but நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா பெண்கள் வந்துட்டு we have that family oriented things. So நம்ம வீட்டையும் பார்த்துக்கணும், பசங்களையும் பார்த்துக்கணும். நம்மளுடைய ஏஜ்ல வந்து we have a responsibility in the institution where we are working. So இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா we are multitasking. Women are usually multitasking. முன்ன மாதிரி கிடையாது. ஒரு 35 years to 50 இயர்ஸ்க்குள்ள நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியில இருப்போம். It can be with our children. Children will be in the teenage. அவங்களுக்கு வந்து நம்ம கரெக்டான பாதையில அவங்கள நம்மள கூட்டிட்டு போகணும். We have to spend time with them. ரெண்டாவது, நம்மளுடைய அப்பா அம்மா எல்டர்லியா இருப்பாங்க, மாமனார் மாமியார் எல்டர்லியா இருப்பாங்க. வீட்ல அவங்களுக்கு ஏத்த ஒரு சப்போர்ட் சிஸ்டம் நம்ம கொடுக்க வேண்டியதா இருக்கும். மூணாவது பாத்தீங்கன்னா கல்யாணம், பசங்களுக்கு கல்யாண வயசு, பேரன் பேத்திகள் இருப்பாங்க. அவங்களுக்கும் நம்ம தான் சப்போர்ட் சிஸ்டம் கொடுக்க வேண்டியதா இருக்கும். இதுக்கு நடுவுல நம்ம ஒர்க் பிளேஸ்லயும் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டியை கரெக்டா பாத்துக்கணும். ஸோ இப்படி இருக்கும் போதும் எங்க நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுவோமோ, நம்ம ஹெல்த்ல தான் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுவோம். ஏன்னா இதை அடுத்த நாள் இதை பார்த்துக்கலாம், இது இன்னைக்கு இந்த கம்ப்ளைண்ட் தானே, பரவாயில்ல, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு we tend to postpone our health. So இந்த மெயின் ரீசன் why இந்த அவேர்னஸ் டாக் வந்துட்டு இவங்க அரேஞ்ச் பண்றாங்கன்னா, இதை வந்துட்டு விழிப்புணர்வு, that is health எல்லாரும் பார்த்துக்கணும்னு தெரியும். டயபெட்டிஸ் இருந்தா என்ன பண்ணணும், ஹைப்பர் டென்ஷன் இருந்தா என்ன பண்ணணும், ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தா என்ன பண்ணணும்னு அடிப்படையா இப்ப எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் இருக்கு. இப்போ டாக்டர் சொல்லி தான் உங்களுக்கு இப்போ so much of information is there on the net. But why I am here today is don't postpone. Everybody has commitments, but don't postpone. The next thing is, இந்த மாதிரி எல்ஐசியில வந்து பெரிய பெனிஃபிட் என்னன்னா, they themselves give you the health checkup. வருடத்துக்கு ஒரு முறை வந்து உங்களுடைய ஃபுல் மாஸ்டர் ஹெல்த் செக்அப்பை வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம என்ன நினைப்போம், நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலான்ட்டு. பட் லீவ் எடுத்து, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்துட்டு ஒரு செக்அப் போனோம்னா நம்ம லீவ் எடுத்துக்கு போறதுக்கு கஷ்டம். ஆனா உங்களுக்கு எப்படின்னா உங்க ஆஃபீஸே உங்களுக்கு வந்து மாஸ்டர் ஹெல்த் செக்அப் கொடுக்குறாங்க. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை for younger than 50, above 50 every year. So அதை வந்து நீங்க மிஸ் பண்ணாம வந்தீங்கன்னாவே it's very big benefit for you. So why we should take a health checkup? இப்போ நெக்ஸ்ட் அதுக்கு தான் நான் இப்போ வரேன். ஸோ இப்போ வந்துட்டு டெய்லி ரொட்டீன் வேலையில we can tend to sacrifice in our Food, in our exercise. So how do we know we are healthy? நாளைக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஹெல்த் கம்ப்ளைண்ட் வந்தா கூட, இல்லைன்னா இப்பதான் நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம், we can be confident that there's nothing wrong with us. அது எப்படி அந்த கான்ஃபிடென்ஸ் நமக்கு கிடைக்கும்? ஸோ நிறைய பேர் இப்போ என்ன நினைப்பாங்கன்னா, மேம் நாங்கள் ஹெல்த் செக்அப் ஏன் வரது இல்லைன்னா, வந்தா நீங்க ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சு சொல்லிடுவீங்க அப்படின்னு ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கு, including me. At the end of the day we are all human beings, but then that is not the fact. Early detection, prevention is cure. முதல்லயே நம்ம ஏதாவது ஒண்ணு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா it is easier to treat. Next treatment, we can prevent it. First of all உங்களுக்கு வந்து எல்லா கண்டிஷன்ஸுக்குமே ஒரு ப்ரிவென்டிவ் இருக்கும். நீங்க ஹெல்த் செக்அப் வந்தீங்கன்னா you will know where you are standing, so you can prevent. நீங்க ப்ரீ டயபெட்டிக்கா இருக்கலாம், ப்ரீ ஹைப்பர்டென்சிவா இருக்கலாம், உங்களுக்கு பிஎம்ஐ அதிகமா இருக்கலாம், உங்களுடைய வெயிட் அதிகமா இருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு யாராவது எடுத்து சொன்னாதானே உங்களுக்கு புரியும். இப்போ இன்சூரன்ஸுக்கு வரும்போது, நம்ம எல்ஐசிக்கு வரும்போது நீங்க எங்களுக்கு எல்லாமே சொல்றீங்க இல்லையா? எங்களுக்கு இருக்க டவுட்ஸ் எல்லாம் நீங்க கிளியர் பண்றீங்க. இப்போ என்ன வந்து இந்த ஆஃபீஸ்ல உட்கார வச்சா ஐ கான்ட் டெல் எனிதிங். அதே மாதிரி உங்களுக்கு நாங்க சொன்னாதானே புரியும். ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க வந்து ஹெல்த் செக்அப் பண்ணாதான் you will understand how your health is. Then the other thing is 35 years to 55 years குள்ள there are a lot of hormonal changes in the body. So hormonal changes வந்து you won't understand. என்னடா இது, எப்ப பார்த்தாலும் we are irritable, we are so frustrated, அந்த மாதிரி அந்த mood swings வந்துட்டு how will you manage? Unless you know what is happening in your body, you can't help other people. So இந்த routine health checkup you will do complete screening பண்ணிப்பீங்க. கம்ப்ளீட் ஸ்கிரீனிங் பண்ணும் போதும் பேசிக் ஜஸ்ட் நார்மல் நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கலாம், நாங்க ஹெல்த்தியா தானே இருக்கோம் மேடம், நல்லா தானே இருக்கோம் madam, but how many of you are anemic here? So மாசம் மாசம் நம்மளுக்கு அந்த மென்சஸ்லயே நமக்கு வந்து நிறைய மென்ஸ்ட்ரல் லாஸ்லேயே அயன் லாஸ் இருக்கும், but you won't know it. Are we taking enough iron diet? So இப்போ நிறைய நியூட்ரிஷன் வீடியோஸ் பார்ப்பீங்க, யூடியூப் வீடியோஸ் பார்ப்பீங்க, இந்த ஜூஸை குடிங்க, அந்த ஜூஸை குடிங்க, இந்த. So somebody has to guide you. There's lot of information தவிர somebody has to guide you correctly. Just normal நம்ம ஊர் கீரையே வந்துட்டு it's more than enough to give everybody enough iron. ஆனா நம்ம வந்து we listen to so many informations. So எங்களுக்கு வர பேஷண்ட்ஸ் வந்துட்டு இந்த பொடியை கலந்து குடிச்சிட்டு அந்த பொடியை கலந்து குடிச்சிட்டு கடைசியில பார்த்தா ஹிபாட்டோடாக்சிசிட்டி இருக்கும், லிவர் ஃபங்க்ஷன்ஸ் எங்கேயோ இருக்கும். ஏன் மேடம் என்ன பண்றீங்கன்னா, இல்ல மேடம் நான் ஒரு வருஷமா வந்து கருஞ்சீரகத்தை பொடி பண்ணி குடிச்சிட்டு இருக்கேன். கரெக்ட், கருஞ்சீரகம் நல்லதுதான், ஆனா எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கு. See, just by listening to some video or YouTube, you cannot have good guidance. But when you come for a yearly annual health checkup, you can clear all your doubts. So பேசிக்கா நீங்க அனிமிக்கா இருக்கீங்களா இல்லையா, உங்களுக்கு வந்து தைராய்டு பிரச்சனை இருக்கா இல்லையா, ஏன்னா as we age hormonal disturbance வரும், மாதவிடாய் பிரச்சனைகள் வரும். இயர்லி ஆனுவல் ஸ்கிரீனிங் உங்களுக்கு அது வந்து மஸ்ட்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்துட்டு முக்கியமான ரெண்டு விஷயம் என்னன்னா, அவங்களுடைய கர்ப்பப்பை வாய். அந்த கர்ப்பப்பை வாய் பாத்தீங்கன்னா அது வந்து ஸ்கேன்லயும் தெரியாது. அது வந்து நமக்கு வந்து பிரச்சனை கொடுக்குதா இல்லையான்றது வந்துட்டு அடிப்படையா வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு வந்து gynaec checkup is very important. வருஷத்துக்கு ஒரு தடவை பேப்ஸ்மியர் கிளீனா இருந்ததுன்னா கைனகாலஜிஸ்டே வந்து உங்களுக்கு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பேப்ஸ்மியர் பண்ணா போதும்னு சொல்லுவாங்க. It's a very preventive measure to, that is first preventive measure for cervical cancer. Then next வந்து மார்பகத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேமோகிராம். Not every, எல்லாருமே என்ன பயம்னா, மேம் வருஷம் வருஷம் மேமோகிராம் பண்ணிக்கணுமா, அது ரொம்ப வலிக்குதே. சி, அடிப்படையா வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வந்து வந்து பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா we will tell you இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையா, வருஷத்துக்கு ரெண்டு தடவையா, இல்ல 5 வருஷத்துக்கு ஒரு தடவையான்றது வந்துட்டு depending upon the clinical aspect we will tell you. But compulsorily everybody above 40 years should come for a mammogram screening. Everybody after their married life should come for a cervical screening. இது வந்து கட்டாயமா பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து osteoporosis, that is bone strength வந்து கம்மியாயிடும். அது வந்து basically because we are all sedentary. செடென்ட்ரினா எல்லாருமே இப்ப வந்து சேர்ல தான் உட்காந்து வேலை செய்யறோம், வீட்டுல நிறைய வேலை செய்யறோம். That is நிறைய பேர் சொல்லுவாங்க, மேடம் நான் டெய்லி வந்துட்டு நாங்க தான் சமைக்கிறோம், நாங்க தான் வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரோம். தட் அது வந்து it doesn't include in the regular physical activity. So definitely half an hour walking is compulsory. So how do you take half an hour walking? நம்ம வீட்லயும் வேலை செய்யணும், then you have to come and work in the office also. Time இல்லையே மேடம், வீட்டுக்கு போனா ஜஸ்ட் படுத்தா போதும் தான் இருக்கு, எங்க நடக்கிறதுன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஃபீஸ் டைம்லயே micro breaks, that is 10 minutes you can லஞ்சுக்கு அப்புறமாவோ ஒரு டீ பிரேக் அப்புறமாவோ you can make sure ஒரு 10 minutes you can walk in your same work area. அது வந்து ஒரு வாக்கத்தான். இப்ப காவேரியில வந்து எங்களுடைய ஒர்க்கர்ஸ்க்காக we have arranged like that. That is walkathon. We have an app where people have to do walking. அந்த வாக்கிங் பண்ணதை வந்துட்டு we have to put it in the app and motivate them. And end of the year யார் வந்து நிறைய வாக்கிங் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து we specially gift them. So it's a motivation within the working people. So as a team வந்துட்டு each one should help each other. So next பாத்தீங்கன்னா மெயினா பாத்தீங்கன்னா ஆஃப்டர் 40 45 இந்த போன் ஸ்ட்ரென்த் கம்மியாக ஆக நீ ஸ்ட்ரென்த்தும் கம்மியாயிடும். ஒண்ணு வந்து ஆஸ்டியோபோரோசிஸ், ஒண்ணு வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். ஸோ ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து all bones, all long bones எல்லாம் மெலிஸ் ஆயிடும்.
இது போக போக என்ன ஆகுதுன்னா ரிஸ்க் ஆஃப் ஃப்ராக்சர்ல வந்து முடியும். இதுக்கு என்ன பண்ணணும்? நான் சொன்ன மாதிரி நல்ல டயட், நல்ல எக்ஸசைஸ். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வந்துட்டு ஏஜ் ரிலேட்டட், முட்டி தேய்மானம். இதுக்கு டெஃபினட்டா you should do regular exercise for the knee. Joint exercise ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இதுக்கும் நம்ம வந்து டெக்ஸா ஸ்கேன் வச்சிருக்கோம். ஸோ உங்களுடைய போன் ஸ்ட்ரென்த்தை பார்த்துக்கிறதுக்கு you have a DEXA scan. Then most importantly you all have to vaccinate. வேக்சினேஷனை பத்தி எல்லாருக்கும் கட்டாயமா தெரிஞ்சிருக்கணும். அடல்ட் வேக்சினேஷன்ஸ், அடல்ட் வேக்சின் வருஷம் வருஷம் இன்ஃபுளுன்சா வருது. நிறைய பேர் இங்க ஆஸ்மேட்டிக்கா இருக்கலாம், டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்களா இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வைரல் நிமோனியா அந்த மாதிரி வந்ததுன்னா அவங்களுடைய நுரையீரலோட கெப்பாசிட்டி கம்மியாயிடும். இதுக்காக தான் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை பிஎஃப்டின்னு சொல்லி பண்ணிக்கிறோம். பிஎஃப்டில வந்து சீக்கிரமாவே அதோட லங் சேஞ்சஸை நமக்கு சொல்லும். இதனால வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் வேக்சினேஷன் கொடுக்கணும்ன்றது the doctors will guide. So anybody above 50 now vaccinations are adult vaccinations இப்போ வந்துருச்சு. இப்போ குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா இம்யூனைசேஷன் கொடுக்குறோம். அப்ப யாருக்குமே எந்த டவுட் வருது இல்லை. யாருமே போய் இம்யூனைசேஷன் ஏன் பண்ணிக்கணும்ன்றது வந்து பீடியாட்ரிஷியன் கிட்ட கேட்கறது கிடையாது. Because நமக்கு தெரியும் குழந்தைங்களுக்கு வந்துட்டு பிசிஜி டியூபர்குலோசிஸ் வரக்கூடாது, பசங்களுக்கு வந்து ஹெப்படைட்டிஸ் வரக்கூடாது, பசங்களுக்கு வந்து மெனிஞ்சைட்டிஸ் வரக்கூடாது, நிமோனியா வரக்கூடாது. ஸோ எல்லா வேக்சினேஷன்ஸ் நம்ம எடுத்துக்கிறோம். பட் அந்த வேக்சினேஷன் வந்து ஸ்லோலி வீன்ஸ் ஆஃப். ஒரு ஏஜுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா again we become susceptible to the viruses and bacteria. அதே மாதிரி adult vaccinations for pneumonia, influenza vaccine, pneumococcal vaccines. இப்போ வந்துட்டு லைக் ஷிங்கிள்ஸ்ன்னு சொல்லுவோம். That is சின்ன வயசுல நமக்கு சிக்கன் பாக்ஸ் வந்திருக்கும். அதோடைய இன்ஆக்டிவிட்டி வந்து ஆக்டிவ் ஆயிட்டு ஷிங்கிள்ஸ் சின்னதா வந்துட்டு சிக்கன் பாக்ஸ் மாதிரி ஒரே ஒரு நரம்பு இடத்துல வரும். It's very very painful. அதோடைய பெயின் வந்து 6 months to 1 year வரைக்கும் இருக்கும். இதெல்லாமே நம்மளுடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸை குறைச்சிடுது. 50 இயர்ஸ்க்கு மேல இருக்கவங்களுக்கு வந்து ஷிங்கிள்ஸ் வேக்சினேஷனும் வந்துருச்சு. ஸோ நம்ம எப்போ வந்து ஒரு ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்அப்புக்கு வரோமோ இந்த கைடன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஓவராலா you will benefit. So I am telling you anaemia, liver function, kidney function, தைராய்டை பார்த்துக்குங்க, மார்பகத்தை பார்த்துக்குங்க, அண்ட் உங்களுடைய யூட்ரஸை பார்த்துக்குங்க. பட் இதெல்லாம் physical health. But நம்ம WHO என்ன சொல்றாங்கன்னா women's health is not only physical health, it is also mental health. So only when the woman is balanced physically and mentally, she is healthy. நம்ம உடம்பு நல்லா இருந்து ஆனா மன சோர்வு, மனக்கவலைகள் இருந்ததுன்னா then again you can become unhealthy. So you have to உங்க ஒர்க் ஏரியால உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள யாராவது வந்துட்டு you feel science that ஏன் இவங்க வந்துட்டு 2 நாளா நம்ம கூட பேசல, ஏன் ரொம்ப சோர்வா இருக்காங்க அப்படின்றத வந்து உங்க சர்க்கிள்லயே நீங்க கண்டுபிடிச்சிக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது you should come again for sharing your அதர் எலிமெண்ட்ஸ், நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைய விஷயம் குடும்ப தொல்லைகள் இருக்கலாம். அதெல்லாம் வந்து உங்க மனசை பாதிக்கலாம். ஒர்க் பிளேஸ்ல வந்து it's very important team effort. Work place is almost become like a second home now. நம்ம வீட்ல இருக்க நேரத்தை விட நம்ம வந்து ஒர்க் பிளேஸ்ல இருக்க இடம் தான் அதிகம். ஸோ நல்ல friendly atmosphere, you should be passionate each other. Mental health நல்லா இருந்தாலே நிறைய பேரோட physical health will come to a good balance. So ரெண்டுமே பேலன்ஸ் பண்றது எப்படின்றது நம்ம ரொம்ப முக்கியமா பார்த்துக்கணும். Then last but not the least, இப்போ வந்து ஒரு தமிழ்ல வந்து உயிரெழுத்துக்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த உயிரெழுத்துக்கள் இல்லாம நம்மளால தமிழ் எழுத முடியாது. மேடம் ரொம்ப நல்லா தமிழ் பேசினாங்க, அந்த அளவுக்கெல்லாம் not so good, but always I tell, இந்த உயிரெழுத்துக்கள் ஊ ஊ மாதிரி நம்மளுடைய உடற்பயிற்சி, உணவு, உறக்கம், நெக்ஸ்ட் வந்து ஊசி, வேக்சினேஷன், நம்ம உடல், நம்முடைய உள்ளம், இது நம்ம எல்லாமே வந்து இந்த ஊர்ல வந்துட்டு பேலன்ஸ்டா வச்சுக்கிடுங்க. And all of you should be healthy. So please take your annual health checkup and you need not have to be with us. நான் இங்க வந்தது வந்துட்டு இது என்கிட்ட தான் பண்ணிக்கணுன்றதை நான் சொல்லலை, but make sure you have to take your annual health checkup. All the best to all of you and thank you for giving me this opportunity.